أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: الصلاة عماد الدين. صدق الصادق الأمين صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அன்பும் அருளும் அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தவர்கள், சத்திய தோழர்கள், நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி இறையில்லம் வருகை தந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும், உலகில் வாழ்ந்த வாழ்கின்ற முஸ்லிமான முஃமினான அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கடந்துவிட்ட நிமிடங்கள் வரையிலும் நம்முடைய வாழ்நாளில் நாம் செய்துவிட்ட எல்லா வகையான குற்றங்களையும் குறைகளையும் பெரும் பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பதோடு, இனி வாழும் காலமெல்லாம் பாவத்தின் அளவில் மீளாது நம்மை பாதுகாத்து, நம்முடைய உள்ளங்களில் தேங்கி கிடக்கக்கூடிய ஆகுமான நாட்டங்களை எண்ணங்களை அல்லாஹு கபூல் செய்து கொள்வானாக. ஆமீன். நாம் குழுமிருக்கக்கூடிய இந்த இறை இல்லத்திற்கு இடமளித்து இங்கு கட்டிடம் எழுப்பி இன்று வரையிலும் இதனுடைய வளர்ச்சிக்காக வேண்டி உடலாலும் பொருளாலும் ஆலோசனைகளால் யாரெல்லாம் பாடுபடுகிறார்களோ அத்துணை நபர்களையும் அல்லாஹு அவனது நிகரில்லாத பேரருளால் அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, ரபியுல் அவ்வல் மாதம் என்ற அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து குர்ஆனில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்பதை ஒரு வாரத்தில் தெரிந்து கொண்டோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களோடு எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை நாம் கடந்த வாரங்களில் தெரிந்து கொண்டோம். பெருமானாருடைய வாழ்க்கையில் இறைவனுக்கு வழிபடக்கூடிய அந்த வணக்கத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி முன் உதாரணமாக இருந்தார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்கிறான், ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் என்னை வணங்குவதற்காகவே நான் படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹுவை வணங்குகின்ற விஷயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நமக்கான முன்மாதிரியாக இருந்திருக்கிறார்கள். ஏனென்றால் காலத்தினுடைய சூழலில் பள்ளிகள் எல்லாம் அழகான முறையில் அலங்காரமாக நிம்மதி தரக்கூடிய இடமாக காட்சி தருகிறது. அன்றைய காலத்தில் மஸ்ஜிது நபவி தொழுகையில் பள்ளிக்கு சுஜூதிற்கு செல்வார்களேயானால் சிறு சிறு கற்களும் மண் துகளும் நெற்றிகளில் அப்படியே பதிந்து கொள்ளும். இன்றைய காலத்தில் உண்டான சௌகரியங்கள் போன்று அன்றைக்கு கிடையாது. மண் தரை, அதில் சஹாபாக்கள் இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக வேண்டி அந்த இடங்களை வணக்கத்தின் மூலமாக அலங்கரித்தார்கள். நம்ம விளங்கணும். இன்றைக்கு எல்லா விதமான அலங்காரங்களும் நம்முடைய இறை இல்லங்களில் இருக்கிறது. நாம் அமைதியோடு எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல், நெருக்கடிகள் இல்லாமல், எந்த விதமான சப்தங்களும் நம்மை இடையூறு செய்து விடாத அளவில் பள்ளிகள் பாதுகாப்பான நிலையில் நமக்கு மனநிறைவை தரக்கூடிய சூழல் இருக்கிறது. ஆனால் தொழுகையை நிறைவேற்றுகின்ற அந்த விஷயத்தில் நாம் கவனக்குறைவாகவே இருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அந்த நினைவோடு எப்படி இருந்தார்கள்? பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ஸ்தைகல மின் நௌமிஹி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூக்கத்திலிருந்து விழிப்பார்களேயானால் கால நபி அவர்கள் சொல்வார்கள், அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர். இந்த துஆவை நம்முடைய இல்லங்களில் சின்ன குழந்தைகள் ஓதக்கூடிய, மதரசாவினுடைய தொடர்போடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஓதுவதை நாம் கேட்கிறோம். பெரியவர்கள் ஓதுகிறார்களோ இல்லையோ, சிறு வயது பிள்ளைகள் தூக்கத்திலிருந்து விழித்தவுடன் அவர்கள் நாவில் மொழியக்கூடிய வார்த்தை பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மொழிந்த வார்த்தை, விழித்தவுடன் சொல்கின்ற வார்த்தை அது. மரணம் என்ற சிறு தூக்கத்திலிருந்து எங்களை விழிக்கச் செய்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் என்று பொருள்படுகின்ற இந்த வாசகத்தை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதலாய் தூக்கத்திலிருந்து விழித்த பொழுது மொழிவார்கள் என்பதை பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தியினை முஸ்லிம் என்கின்ற நூலில் பதிவு செய்திருக்கிறார்கள். இதே போன்று இன்னொரு செய்தி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூக்கத்திலிருந்து விழிப்பார்களேயானால் தன்னுடைய கரத்தை கொண்டு முகத்தில் அவர்கள் தடவிக்கொள்வார்கள். தடவிக்கொண்டு சும்ம யன்துரு இல ஸமாயி, பின்பு வானத்தின் பக்கம் அவர்கள் பார்ப்பார்கள். பார்த்து வயக்ரவுல் அஷர ஆயாத்தில் ஹவாத்திம மின் சூரத்தி ஆல இம்ரான், ஆல இம்ரானுடைய சூராவினுடைய கடைசி 10 ஆயத்துக்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவார்கள் என்கின்ற தகவலை ஹதீஸினை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இதை முஸ்லிம் இமாம் தன்னுடைய கிரந்தத்தில் பதிவு செய்திருக்கிறார். பெருமானாருடைய காலை கண் விழிப்பு என்பது அல்லாஹுவை புகழ்வதில் அந்த வார்த்தை துவங்கும். அல்லாஹ் அருளிய இறைமறை வாக்கியத்தை உச்சரிப்பதற்காக அந்த இதழ்கள் திறக்கும் என்பதை சஹாபாக்களுடைய இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாக சொல்லித் தருகிறது. பெருமானாரை முன்னுதாரணமாக ஆக்க வேண்டும், முன்மாதிரியாக ஆக்க வேண்டும். அப்படி ஆக்கக்கூடியவர்கள் யார் என்பதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்ற பொழுது, லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹி வல் யௌமில் ஆஹிர். அல்லாஹுவை மறுமை நாளையும் எவர்கள் நம்பிக்கை கொண்டார்களோ, வதக்கரல்லாஹு கசீரா, அல்லாஹுவை எவர்கள் அதிகமாக நினைவு கூறுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் இந்த மூன்று நிலையையும் சொல்றான். அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொள்றது, மறுமை நாளை கொண்டு ஈமான் கொண்டவர்கள், அது மட்டுமல்ல அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறக்கூடியவர்கள், இவர்களுக்கு ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹுடைய தூதுவருடைய விஷயத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறார். அப்ப ரசூலுடைய வாழ்க்கையினுடைய முன்மாதிரிகள் என்பது இறைவனை ஏற்காதவர்களுக்கு அது பலன் தராது. இறை மறுப்பாளர்களுக்கு அது பலன் தருமா என்றால் தராது. மறுமையை நம்பாத ஒரு மனிதன், மரணத்திற்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறாரு, அவருக்கு பெருமானாருடைய இந்த அழகான வழிகாட்டுதல் முன்னுதாரணமாக அமையுமா என்றால் அமையாது. அல்லாஹுவை நினைவு கூறல, பொடுபோக்கான மனிதராக இருக்கார், பரவான கடமைகளை விடுறாரு, சுன்னத்துகளை சரியா செய்யறதில்லை, அலட்சியமாக இருக்கிறாரு. இந்த மனிதருக்கு ரசூலுடைய முன்மாதிரி என்பது பயனளிக்குமா என்றால் இவர்களுக்கும் பயனளிக்காது. அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹுவையும் மறுமையை கொண்டும் ஈமான் கொண்டவர்கள், அல்லாஹுவை நிறைவாக அதிகமாக நினைவு கூறக்கூடியவர்கள், இவர்களுக்கு அல்லாஹுடைய தூதுவரியுடைய விஷயத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று ரப்புல் ஆலமீன் சொல்கிறார். சங்கையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை வணக்கத்தில் எவ்வளவு தூரம் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார்கள் என்பதை நாம விளங்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையினுடைய நிலைகள் பகல் நேரங்களில் இந்த சமுதாயத்திற்காக வேண்டி பாடுபடக்கூடிய மனிதராக, ஒவ்வொரு மனிதரும் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்கின்ற பேராவலில் சத்தியத்தை எடுத்துச் செல்லக்கூடிய சத்திய தூதராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகல் நேரங்களில் இந்த சத்திய மார்க்கத்தின் பக்கம் அழைப்பை கொடுக்கக்கூடியவர்கள். இரவு நேரங்களில் அவர்களுடைய காலங்கள் எப்படி இருந்திருக்கிறது, எப்படி சில இரவுகளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழித்திருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியான உம்மஹாத்துல் மோமினின் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிற்கு அத்தா இப்னு அபி ரபாஹ் என்று சொல்லக்கூடிய சஹாபியும் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா இவர்களும் உபைத் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த மூவருமாக செல்கிறார்கள். மூவரும் சென்று ஒருமித்த குரலில் சலாம் சொல்லி அனுமதி கேட்கிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அத்தா இப்னு அபி ரபாஹாவுடைய குரலை அறிந்து கொண்டு பதில் சொல்லிவிட்டு தங்களோடு யார் வந்திருக்கிறார்கள் என்று கேட்கிறாங்க. அப்ப என்னோடு அப்துல்லாஹ் இப்னு உமர் அவர்களும் உபைத் இப்னு உமைர் இருவரும் என்னோடு வந்திருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கதவை திறந்து மூவரை வரவேற்கிறார்கள். வரவேற்கின்ற பொழுது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, மர்ஹபம் பிக யா உபைத் இப்னு உமைர் மாலக லா தஸூருனா.
உபைத் என்கின்ற அந்த மூவரில் ஒருவரான உபைதை அழைத்து கேட்கிறாங்க, உங்களுடைய வரவு நல்வரவாகட்டும், ரொம்ப நாள் நம்மளை சந்திக்கலையே, வரலையே, என்ன அப்படிங்கிற காரணத்தை கேட்கிறாங்க. இப்ப ஃபகால உபைத், உபைத் சொல்றாரு, ஜுர் ஹிப்பன் தஸ்தது ஹுப்பா யா உம்முல் மோமினீன், மோமின்களின் தாயாரே, விட்டு விட்டு சந்திப்பது பிரியத்தை அதிகப்படுத்தும் அல்லவா, அதனால் நான் தாமதமாக வந்திருக்கிறேன் என்று பதிலை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு சொல்றாங்க. இந்த இடத்தில் அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் கேட்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தாங்கள் வாழ்ந்த காலத்தில் நபி அவர்களுடைய விஷயத்தில் தங்களுக்கு மிகவும் ஆச்சரியத்தை அளித்த காரியம் எது, அதை நீங்க எங்களுக்கு சொல்லுங்க. பெருமானாரோடு வாழ்ந்த வாக்கியம் கிடைக்க பெற்றவர்கள் நீங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மரணத்தினுடைய கடைசி நாட்களும் நிமிடங்களும் தங்களுடைய இல்லத்தில் கழிந்தது. பெருமானாருடைய வாழ்வில் நீங்கள் பார்த்த ஆச்சரியமான விஷயம் எது? உங்களை வியப்பில் ஆழ்த்திய காரியத்தை எங்களுக்கு சொல்லுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, பெருமானாருடைய விஷயத்தில் எதுதான் ஆச்சரியம் இல்லை, பெருமானாருடைய வாழ்க்கையில் இதுதான் ஆச்சரியம் இல்லை, எல்லாம் ஆச்சரியமானதுதான். என்றாலும் ஒரு நாள் இரவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய இல்லத்திற்கு தங்குவதற்காக வந்தார்கள். பெருமானாருடைய வழமை ஒவ்வொரு மனைவிமாரிடத்திலும் ஒவ்வொரு இரவு தங்குவார்கள். நீதமான கணவனுக்குரிய அடையாளம் அது. ஒருவர் இரண்டு மனைவியை பெண்ணை திருமணம் முடித்திருந்தால் ஒரு நாள் ஒரு பெண்ணிடமும் மறுநாள் இன்னொரு பெண்ணிடமும் தங்குவார். இது நீதமான முறை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அப்படித்தான் இருந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டில் தங்கக்கூடிய அந்த முறை வந்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மஹாத்துல் முஃமினீன் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய இல்லத்திற்கு வந்தார்கள். வந்தவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு நெருக்கமாக அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை அழைச்சு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, என்னுடைய ரப்பை நான் தொழ வேண்டும் என்று விரும்புகிறேன், இந்த இரவுல என் இறைவனை நான் வணங்க வேண்டும் என்று விரும்புகிறேன், அதனால் எனக்கு அனுமதி கொடுங்கள். ஒரு நல்ல கணவனினுடைய நிலையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷாவை நான் தொழுகைக்கு செல்கிறேன் என்று அவர்கள் சொல்லிவிட்டு செல்லலாம். ஆனாலும் கூட தன் மனைவிக்குரிய ஹக்கை நிறைவேற்ற வேண்டிய நேரம் அது. தன் மனைவியோடு தங்குவது, அவர்களோடு நல்ல பல வார்த்தைகளை உரையாடுவது, அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்வது, அவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வார்த்தைகளை பேசுவது, இது கணவனுக்குரிய கடமை.
அந்த இடத்தில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடமிருந்து விடை பெற்று அல்லாஹ்வுடைய தொடர்போடு தன்னை இணைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற எம்பிரான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மனைவி, அன்பு மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களிடத்தில் அனுமதி கேட்கிறாங்க. இப்ப கணவன்மார்கள் புரிந்து கொள்ளணும், இறைவனுடைய வணக்கத்திற்கு, நஃபிலான வணக்கத்திற்கு நாம் செல்வதாக இருந்தால் இரவு நேரத்தில் தஹஜ்ஜுத் தொழ போறோம், மனைவி முழிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல என்ன செய்யணும்? மனைவிடத்தில் அனுமதி கேட்க வேண்டும் என்பதை அண்ணலம் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை நமக்கு சொல்லித் தருகிறார். அந்த இடத்துல ஆயிஷா நாயகி சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் உங்களை எப்படி நேசிக்கின்றேனோ அதுபோன்று நீங்கள் எதை ஆசைப்படுகிறீர்களோ அதையும் நான் நேசிக்கிறேன். என்ன அழகான ஒரு வார்த்தை. உங்களை நான் எப்படி நேசிக்கின்றேனோ அதுபோல நீங்கள் எதை பிரியப்படுகின்றீர்களோ அதையும் நான் நேசிக்கிறேன் என்று சொல்லி அனுமதி கொடுத்தார்கள். ஆயிஷா அம்மா சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில் ஒது செய்து தக்பீரை கட்டி தொழுகையை ஆரம்பித்தார்கள். தொழுதார்கள். தொழுகையில் பெருமானாருடைய கண்கள் கண்ணீரை சுரக்க ஆரம்பித்தது. எப்படி சுரந்தது தெரியுமா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, பெருமானாருடைய தாடி எல்லாம் நனைந்து வழிந்தது. பெருமானாருடைய தாடி கண்ணீரால் நனைந்து வடிந்தது, வடிந்து அவருடைய தொடை பகுதியில் வழிந்தது. அருமையானவர்களே, தொழுகை என்பது மிக முக்கியமானது என்பதை நாம் உணர வேண்டும். ஒரு அடியான் தன்னை முழுவதுமாக ஒப்படைக்கக்கூடிய ஒரு வணக்கம் என்பதை உணர வேண்டும். அதை உபரியான நேரத்தில், கடமையான நேரம் அல்ல, கண்மணி நாயகத்திற்கு கடமையான நேரம் அல்ல அது. இரவு நேரத்தில் மனைவியோடு மகிழ்ச்சிகரமாக நிம்மதியாக இருக்க வேண்டிய அந்த நேரத்திலும் இறைவனை வணங்குவதற்காக தன் மனைவியிடத்தில் அனுமதி கோரி அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிற்கின்ற வேளையில் கண்ணீர் வடிந்து வடிகிறது, வடிகிறது, வடிந்து கொண்டே இருக்கிறது, அழுது கொண்டே இருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நீண்ட நெடிய நேரம் தொழுதார்கள். தொழுகை முடிந்த மாத்திரத்தில் ஒரு கணைந்து வலது பக்கமாக அமர்ந்து கொண்டு தன்னுடைய கையை, வலது கையை வலது தொடையின் மீது வைத்தவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அந்த நிலையிலும் கண்ணீர் வடிந்து கொண்டு இருந்தது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, வீட்டினுடைய பூமியின் தரை பகுதியில் பெருமானாருடைய கண்ணீர் விழுந்தது. நம்ம என்னைக்காவது அழுகுறோமா? தொழுகையில் என்னைக்காவது நமக்கு அழுக வருதா? தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை நம்ம விளங்குறோமா? ஜும்மாவுல நிறையிற பள்ளி அசர்ல ஆட்கள் இல்லாமல் வெறிச்சோடு கிடக்கு. நம் சமுதாயத்தினுடைய பரிதாபமான நிலை கடமையான தொழுகைக்கு. அருமையானவர்களை சிந்திச்சு பார்க்கணும். கடமையான தொழுகையை கூட இறைவனுக்காக வேண்டி ஒரு 10 நிமிடங்கள் ஒதுக்குவதற்கு நமக்கால் மனம் இல்லாமல் முடியாமல் நாம் இருக்கும். 1000 காரணங்களை அடுக்குகிறோம்.
அந்த வேலை இந்த வேலை, அங்க போயிட்டு அங்க போயிட்டுன்னு நம்ம சொல்றோம். தொழுகைக்கு வரணும்னு நினைச்சேன், உடல் அசதி, கொஞ்சம் தூங்கிட்டேன் அப்படிங்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகலில் ஓய்வெடுத்திருக்கிறார்களா? கைலுலாவுடைய தூக்கம் என்று சொல்வார்கள். குறுகிய நேரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கியிருக்கிறார்கள். லுஹருடைய நேரத்திற்கு முன்னதாக, சற்று முன்னதாக. பெருமானாருடைய உழைப்பு, எல்லோரையும் சத்திய மார்க்கத்திற்கு இழைக்க வேண்டும் என்கின்ற அந்த பேராவல், தன்னை ஏற்றுக்கொண்டவர்களை நேரான வழியில் செலுத்துவதற்கான அறிவுரைகள், தன்னை நம்பி வந்தவர்களுக்கு உதவி செய்தல், தன் குடும்பத்தார்களில் ஏழை எளியவர்களை அரவணைத்தல், இப்படி பெரும் சுமையை தாங்கியிருக்கின்ற முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலகத்தில் அப்படி ஒரு சுமையை தாங்கிய இன்னொரு மனிதரை பார்க்கவே முடியாது. அவ்வளவு ஆக உயர்ந்த சிறப்பான பொறுப்புகளை எல்லாம் சுமந்திருந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி சுமந்திருந்த என்பதை விடவும் அந்த சுமைகளினுடைய கடமைகளை சரியாக நிறைவேற்றிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்தில் அவங்க என்ன செய்யல, படுத்து உறங்க. சில இரவுகள், இந்த இரவை போன்ற சில இரவுகள் கண்ணயர்ந்தவர்கள் தூங்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்த நிலையில் அந்த இடத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அழுது கொண்டிருந்தார்கள். அந்த அழுகையினுடைய ஈரம், கண்ணீர் துளிகளின் ஈரம் தரையில் விழுந்தது, தரையை ஈரமாக்கியது, என் வீட்டினுடைய தரையை ஈரமாக்கியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி அழுதுட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்தில் பிலால் ரலியல்லாஹு அவர்கள் சுபுஹுடைய பாங்கை சொல்லிவிட்டு பெருமானாரை அழைப்பதற்காக பிலால் ரலியல்லாஹு அவர்கள் வருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது வந்தால் வருகிறார்களோ அப்பொழுதுதான் தொழுகைக்காக இகாமத்து சொல்லப்படும். பிலால் ரலியல்லாஹுடைய வழமை என்ன, பாங்கு சொன்ன பின்னாடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து அழைப்பார்கள். பெருமானாரை அழைப்பதற்காக வந்த பிலால் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானாரை பார்க்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமுகத்தில் கண்ணீர் வழிந்தோடிய நிலையில் காட்சி. லிம தபுக்கி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் எதற்காக அழுகிறீங்க? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க. யா ரசூலல்லாஹ், நீங்க எதுக்கு அழுகிறீங்க? பிலால் ரலியல்லாஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், வகத் குஃபிர லக மா தகத்தம மின் தம்பிக மா தஅக்கர, முன்பின் பாவங்கள் எல்லாம் உங்களுக்கு தான் மன்னிக்கப்பட்டிருக்கிறதே, எதற்காக நீங்க அழுகிறீங்க? இந்த தோழருடைய அழகான அந்த வார்த்தைகள் பெருமானாருக்கு உண்டான அந்த சிறப்பை அந்த இடத்தில் முன்வைத்து, பாவம் செய்யாத மஅசூமீன்களாக அல்லாஹ் நபிமார்களை வைத்திருக்கிறான், எந்த பாவமும் உங்கள் செய்யாதவர்கள் என்பதுதான் நம்மளுடைய கொள்கையினுடைய அடிப்படையும். இங்கு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட நிலையில் தாங்கள் இருக்கின்ற பொழுது எதற்காக வேண்டி உங்களுடைய கண்களில் கண்ணீர் யா ரசூலல்லாஹ்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால யா பிலால், பிலாலே அஃபலா அகூன அபுதன் ஷகூரா, நான் நன்றியுள்ள அடியானாக இறைவனுக்கு ஆக வேண்டாமா என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே கேட்பதாக, உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டிருக்கிற நாயகமே, நீங்கள் எதற்கு இப்படி கால்கள் எல்லாம் வீங்கும் அளவிற்கு நீங்கள் தொழுகிறீர்கள் என்று கேட்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே வார்த்தையை பயன்படுத்தினார்கள். அஃபலா அகூன அப்தன் ஷக்கூரா, நன்றியுள்ள அடியானாக, இறைவனுக்கு நன்றியுள்ள அடியானாக நான் ஆக வேண்டாமா என்று நீங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சொன்ன பதிலையும் கிதாபுகளில் நாம் பார்க்க முடிகிறது. இங்கு பிலாலிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு சொன்னார்கள், வகத் நஸலத் அலைய லைலா இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்த். இந்த இரவில் அல்லாஹ்வின் மீது ஆல இம்ரானுடைய அத்தியாயத்தில் இந்த வசனங்களை இறக்கினான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். சொல்லி காட்டிவிட்டு சும்ம கால, பின்பு நபி அவர்கள் சொன்னார்கள், வயலுல் லிமன் கராஹா வலம் யதஃபக்கர் ஃபீஹா. இந்த ஆயத்துக்களை யார் ஓதி அதை குறித்து சிந்திக்கவில்லையோ அவன் நாசமாகட்டும் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆல இம்ரானுடைய இந்த அத்தியாயத்தில் இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹாரி லஆயாத்தில் லிஉலில் அல்பாப் என்கின்ற அந்த வசனம் இறைவனுடைய அத்தாட்சிகளை, படைப்பினங்களை பற்றி, அல்லாஹ்வுடைய படைப்பை குறித்து பேசுகிறது. அவைகளை சிந்தித்து நல்லடியார்கள் ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இறைவா இதை நீ வீணாக படைக்கவில்லை என்று சொல்வார்கள் என்பதையெல்லாம் நல்லோர்களை குறித்து அல்லாஹ் பேசி வரக்கூடிய அந்த வசனத்தை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எவர்கள் இதை ஓதி அதை குறித்து சிந்திக்கவில்லையோ அவர் நாசமாகட்டும் என்றார்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீண்ட நெடிய நேரம் தொழக்கூடிய வழமை உடையவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உபரியான தொழுகை. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஒரு அறிவிப்பு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லைத்து மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாத்த லைலத்தின், ஒரு நாள் இரவு பெருமானாரோடு நான் தொழுதேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் பக்ராவை ஆரம்பிச்சாங்க. சூரத்துல் பக்ரா எவ்வளவு பெரிய சூரா, 2.5 ஜுஸு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரத்துல் பக்ராவை ஓதி முடித்தார்கள். அடுத்து சூரத்துல் நிசாவை ஓதினார்கள். அது முடிந்ததும் சூரத்துல் ஆல இம்ரானை ஓத ஆரம்பித்தார்கள். இந்த மூன்று சூறாக்களையும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ரக்காயத்தில் தொழுதார்கள் என்பதை சையதுனா ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாரோடு ஒரு இரவில் தங்குவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்தில் என்ன செய்யறாங்க, எழும்பி தொழுகிறாங்க. இவர்கள் சிறு வயது, பெருமானார் தொழுவதை பார்த்து பெருமானாரோடு தொழுகையில் இணைந்து கொண்டார்கள். இணைந்து கொண்டவர்கள் அவர்கள் சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்பொழுது தொழுகையை முடிக்க மாட்டார்களா, எப்பொழுது முடிப்பார்கள் என்று எண்ணக்கூடிய நிலையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட நெடிய நேரம் தொழுதார்கள் என்கிறார்கள் சையதுனா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அருமையானவர்களே, தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை நாம் உணர வேண்டும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகைக்காக எவ்வளவு தூரம் முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்க வேண்டும். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை ஒரு தடவை பார்க்கிறாங்க. காலை நேரத்தில் அவர்கள் படுத்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா புனைய கூமி இஷ்ஹத் ரிஸ்க ரப்பிக, என் மகளே, அல்லாஹ் ரிஸ்கினுடைய விஷயத்தில் நீ சாட்சியாக இரு, எழும்பு. வலா தகூனி மினல் காஃபிலீன், பொடுபோக்கானவர்களிலிருந்து நீ ஆகிவிடாதே அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஃபஇன்னல்லாஹ யுக்ஸிமு அர்ஸாகன் நாஸ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மக்களுக்கான ரிஸ்கை பங்கிடுகிறான். மா பைன துலூஇல் ஃபஜ்ரி இலா துலூஇ ஷம்ஸ், ஃபஜ்ருடைய நேரம் உதயமானதிலிருந்து சூரியன் உதயமாகின்ற வரையிலும் அல்லாஹ் மக்களுடைய ரிஸ்கை பங்களிக்கிறான். அதனால் இந்த நேரத்தில் நீ பொடுபோக்கான நிலையில் ஆகிவிட வேண்டாம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சொன்ன தகவல்களையும் ஹதீஸ்களையும் நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை முடித்து விட்டால் திரும்பி அமர்ந்த நிலையில் தன் தோழர்களை எல்லாம் பார்ப்பார்கள். யாராவது வரல அப்படின்னா ஏன் வரலன்னு விசாரிப்பாங்க, ஏன் வரலன்னு விசாரிப்பாங்க. நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள் என்று தகவல் சொல்லப்பட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை சென்று சந்திப்பார்கள். இது பெருமானாருடைய வழமை. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு செய்தி சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சுபுஹுடைய தொழுகையை ஒரு நேரத்தில் நான் நிறைவேற்றினேன். தொழுகை முடிந்தது. நபி அவர்கள் எங்களின் பக்கம் திரும்பி அமர்ந்தார்கள். எங்களை முன்னோக்கியவர்களாக அமர்ந்து கொண்டு இந்த மனிதர் வந்திருக்கிறாரா என்று ஒருவரை குறித்து கேட்டார்கள். யா ரசூலல்லாஹ், அவர் வரல. மீண்டும் கேட்டார்கள், இந்த மனிதர் வந்திருக்கிறாரா? யா ரசூலல்லாஹ், அவர் வரவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் சொன்னார்கள், கவலையான முகத்தோடு சொன்னார்கள், சுபுஹுடைய தொழுகையும் இஷாவினுடைய தொழுகையும் நயவஞ்சகத்தன்மை உடையவர்களுக்கு அது கடினமாக இருக்கும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டி அடுத்து இந்த வார்த்தையும் சொன்னார்கள், வலவ் தஅலமூன மா ஃபீஹா லஅதைதுமூஹா வலவ் ஹப்பு அலர் ரக்பி. அவர்கள் இந்த இரண்டு தொழுகையினுடைய நன்மையை அவர்கள் விளங்கிக் கொள்வார்களேயானால் தன் முழங்காலின் மீது நடந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் அந்த தொழுகையில் பங்கெடுத்துக் கொள்வார்கள். அந்த தொழுகைக்காக வேண்டி முழங்காலை ஊண்டிக் கொண்டுதான் நடக்க வேண்டும் என்கின்ற சூழல் இருந்தாலும் அந்த நிலையிலும் அவர்கள் அந்த தொழுகையை விடமாட்டார்கள், அதை வந்து விடுவார்கள் என்பதை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்பதை உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார். அருமையானவர்களே, அதனால் பெருமானாருடைய வாழ்க்கையில் நாம் படிக்க வேண்டிய ஏராளமான பாடங்கள் இருக்கிறது. அதில் மிக முக்கியமானது இறைவன் நம்மின் மீது கடமையாக்கிய தொழுகைக்குண்டான விஷயத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு தூரம் முக்கியத்துவத்தை இந்த உம்மத்துமார்களுக்கு விளக்கியிருக்கிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியினை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அஸ்ஸலாத்து இமாதுத்தீன், தொழுகை என்பது இந்த மார்க்கத்தினுடைய தூண் என்றார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் இந்த மார்க்கத்தினுடைய தூணாக இருக்கக்கூடிய, மூலதனமாக இருக்கக்கூடிய அந்த தொழுகை என்கின்ற அந்த வணக்கத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபரியான வணக்கத்திலும் இரவு நேரத்தில் எவ்வளவு தூரம் அவர்கள் முக்கியத்துவம் அளித்தார்கள், நீண்ட நெடிய நேரம் நின்று வணங்கினார்கள் என்பதையெல்லாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடமையான தொழுகையை எந்த நிலையாக இருந்தாலும் நான் இறைவனுக்காக தொழுகையை நிறைவேற்றுவேன் என்கின்ற அந்த எண்ணத்தில் நாம் வந்துவிட வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வாழும் காலமெல்லாம் அவன் நம் மீது கடமையாக்கிய அனைத்து கடமைகளையும் உடல் ஆரோக்கியத்தோடும் உள்ள தூய்மையோடும் உரிய நேரத்தில் நிறைவேற்றுவதற்குரிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.